உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ஆரம்பிக்கலாமா?
இனிமே பாடுப்பா. இப்ப ஏன்டா கதவை சாத்துன?
என்ன, பக்கத்து வீட்டுல ஒரு பொம்பளை கர்ப்பமா இருக்கா, ஏதாவது ஆயிடப்படாது பாரு.
நல்ல வேளை ஒரு பொம்பளைய காப்பாத்தினடா.
இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
தமிழகத்து மக்களுடைய நிலை என்னவென்றால்,
மம்மியும் நீயே டாடியும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் காடும் நீயே. Mummy daddy white rice Vellachami வந்திருக்கு, ஏதாவது போடுங்க.
ஒருபுறம் எங்கு திரும்பினாலும் அப்பா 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 என்ற குரல் எங்கள் ஆருயிர் தளபதியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
மறுபுறம் எங்கு திரும்பினாலும் அண்ணா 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 என்ற குரல் எங்களுடைய துணை முதலமைச்சரை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கின்றது.
கண்ணை இமையே கெடுத்ததம்மா, என் கையே என்னை அடித்ததம்மா, அண்ணன் காட்டிய வழியம்மா.
அப்பா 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 மகனா அப்பா அப்பா மகனா மகனா ஐயா மகனா.
என்னடா
பக்கத்து வீட்டுல வடை பாயசம் தராங்கம்மா, நம்ம வீட்லயும் செய்யுமா?
பக்கத்து வீட்டுல அவங்க அப்பாவுக்கு தேவசம்.
அப்புறம் நம்ம அப்பாக்கு எப்பமா தோசை? அப்பா தகராறுக்கு சின்ன போறதா பெரிய போறதா யோசிச்சுட்டு இருக்கப்பா.
இதுல யோசிக்கிறதுக்கு என்னடா இருக்கு?
நீ சொல்லு.
அதாவது சின்ன தகராறுனா சின்ன ரா போடு, பெரிய தகராறுனா பெரிய ரா போடு.
டேய் தகப்பா, இது நியாயமா? உனக்கு அடுக்குமாடா? இந்த ஒண்ணுதான் பாக்குறது கண்ணுக்கு லட்சணமா இருந்தது, எனக்கு கிடைக்குங்கிற நிம்மதியா இருந்தேன். அதையும் என் தங்கச்சின்னு சொல்லி என் தலையில கலந்துக்கு போட்டியா?
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சுப்பா.
நாய, நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா. நீ வீட்டுக்கு வா, உன்னை நான் பேசிக்கிறேன். ஐயோ, நல்ல குடும்பம், நல்ல மதர். இன்சியல் பிரச்சனை அவன் கவனிச்சுக்கிட்டும், ஃபேமிலி பிரச்சனை நீ சமாளிச்சுக்க. நான் வர்றேன்.
அண்ணா.
ஐயோ அம்மா.
உங்க அக்கா சௌக்கியமா இருக்கிறாங்கடா, அவங்க அங்கேயே இருக்கட்டும்டா. நீ சிரிக்கிறியா? நீ சிரிக்கிறியா? பல்ல பிடிங்க வீடுல ஒட்டி போடு. சரி. பா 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 அப்பா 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 அப்பா.
உங்க அப்பா, உங்க அப்பா, உங்க அப்பா அங்கே இருக்கட்டும்டா. ஏன்னா ஏன்னா குடும்பத்துல இருக்கிறவங்கள எல்லாம் சுரத்துல கூப்பிடுறான்.
நீ யாரையா முறப்பா நிக்கிற?
நான் அமீனா. போன மாசம் தீர்ப்பான கேஸுக்கு ஜப்தி பண்ண வந்திருக்கேன். ஜப்தி.
கடவுளே கடவுளே.
கடவுளா வாங்கினா கடை நான் வாங்கினேன். ஏன் ஃபீல் பண்ற ஃபாதர்? பிறக்கும் போது நம்ம என்ன கொண்டாந்தோம், சாகும் போது மூலதாளத்தோட பொறுமை மூளை வருதா தாளம் வருதா? நம்மளோட ஒண்ணு வராது, அவ்வளவுதான். ஃபாதர், மனுஷனுடைய லைஃப் எப்படி சேஞ்ச் ஆகுது பாத்தியா father?
Father, may you rest in peace.
என்னடா சொல்லி தொலைக்கிற?
என் ஃபாதர் ஆத்மா சாந்தி அடையட்டும். அவர் இறக்காமல் இருந்தால் உடல் மட்டும் சாந்தி அடையட்டும். அவர் இறக்க
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர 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 சம்போ சங்கர சங்கர சம்போ.
மாணிக்கம், நல்லா இருக்கையா?
என்ன பேசுது நல்லா இப்ப சத்தத்திலே தான் இருக்கிறியா?
இது இது நல்ல இடம் தான்.
பிரத்யானுக்காக வாழக்கூடியவனுக்கு தனக்குன்னு ஒரு வயர் இருக்கப்படாதா?
கரெக்ட் ஃபாதர், கரெக்ட். நல்லா சொல்றாரு, நல்லா சொல்றாரு. டேய், பப்ளிக் போல் ஃபாதர் நம்ம ட்ராக் தான்டா வர்றார். Sorry sorry.
எப்படியாவது பணத்தை சம்பாத்தியம் பண்ணணும். அதை அப்படி அப்படியே பெட்டிக்குள்ள வச்சு பூட்டணும். அதான் கொள்கை, தெரிஞ்சுக்கங்க.
பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்த கேடுகட்ட மானிடனே கே.
என்னடா பாட்டுல பதில் சொல்ற? எப்படியாவது பணத்தை சம்பாத்தியம் பண்ணணும். அது அப்படியே. இன்னும் ஒரு பெரிய தப்பு இருக்கு. என்ன சார்? நீங்க ரெண்டு பேரும் எனக்கு மகனா வந்து பிறந்தீங்களே, அது மகா மகா தப்பு. ஏண்டா ஓங்குற கேட்கடா கையா. கடவுளே கடவுளே, கர்மம் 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 கர்மம். ஊர்ல உலகத்தில் நல்ல நல்ல குழந்தைகளா வந்து பிறந்திருக்க, இந்த ரெண்டு பசங்களும் என் முகத்தில் வந்து குரங்கா வந்து பிறந்திருக்க. யாருக்கிட்ட போய் கேட்க, யாருக்கிட்ட சொல்ல?
அது மேல கால வச்சோம்னு பாழடைஞ்ச பங்களா, பக்கத்திலேயே பாழடைஞ்ச பங்களா. இதே மாதிரி அந்த கருப்பு பாக்கெட்ல கையை போட்டு எதையும் எடுக்குது. ஆனா அது என்னங்கிறது அடுத்த சீனை தான் சொல்றோம். கொஞ்ச நேரத்துக்கு நீ சத்தம் அப்படின்னு ஒரு சத்தம். அது மேல கால வச்சோம்னு புதர் முள்ளு ஒண்ணு இல்லை, ஒரு பொண்ணு, அவளுக்கு ஒரே ஒரு கண்ணு. அதுல
ஒரு பொண்ணு உள்ள கண்ணா. வேண்டாம், மேற்கொண்டு கதை பயங்கரமா இருக்கு, வேண்டாம். இப்பதான் மனசு சரியில்லை.
அப்பா, இதுக்கே இப்படி பயந்துட்டீங்களே. முடிவு சரி கேட்டீங்கன்னா நீங்க கேட்க மாட்டீங்க.
வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
சென்னைக்கு போறேன். சென்னையும் அங்க இருக்க என் ஃப்ரெண்டு சிவாவும் என்னை எப்படி வாழ்க்கையில முன்னுக்கு கொண்டு வராங்கன்னு நீங்க பார்க்கத்தான் போறீங்க மிஸ்டர் நாகராஜ்.
என்னங்க?
காமாட்சி.
இதெல்லாம் ஏற்கனவே தெய்வ மகன்லயே நான் பார்த்துட்டேன் மிஸ்டர் நாகு. வர்ச்சா? ஐயோ மாலு, அப்பா போயிட்டியா?
இல்லப்பா, நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன்.
ரெண்டு ஒண்ணு தான் வாச்ச கரெக்ட்.
என்னடா அப்பா வச்ச கேக்குற?
பின்ன ரிட்டையர்ட் ஆகி நீ என்ன பண்ண போறாரு? டைம் பார்த்து ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸா ஓட போறாரு. நான் யூத்து நாலு இடம் போறேன், வாச்ச கொடு. அப்பா இதை ஆஃப் பண்ணிடு.
அப்படியெல்லாம் பேசக்கூடாதுடா.
சாதா காக்காய சொன்னா அண்டங்காக்காய்க்கு கோவம் வர்றத பாரு. இதையெல்லாம் நாங்க வசந்த மாளிகையிலேயே பார்த்துட்டோம். இப்ப போய் பிலிம் காட்டிக்கிட்டு தனியா குடி தனியா குடி. என்னம்மா பின்னாடி கட்டி போட்டிருந்த எருவு மாட்டை கொண்டாந்து வீட்டுக்குள்ள கட்டி வச்சிருக்க?
உங்க அப்பாடா?
அப்பா போயிட்டு ஆணு மரியாதை இல்லாம சொல்றியம்மா. இப்ப நீ கிளம்பி போறியா இல்ல நான் பேகான் ஸ்ப்ரே அடிச்சுட்டு சாகட்டுமா? ஏம்மா அப்பு கப்பு தாங்க முடியலம்மா என்னால.
அப்பப்பா நான் அப்பனல்லடா, தப்பப்பா நான் தாயும் அல்லடா, எங்கே எவனோ பெத்த பிள்ளையோ இங்கே வந்த தத்து பிள்ளையோ, ஆரீராரோ ஆரீராரிராரோ.